ஓம் சக்தி வேல் முருகா கந்தாகதி வேல் கணபதிய வாத்தி மானாட மழுவாட வேணாட விளையாட மங்களலட்சுமி நாட உடலாட உடலாட நெஞ்சாட நெருப்பில்ல ஆயிரம் கந்தாங்கி அபிநக சிந்தாமணியே ஆயிரம் சக்தியை வாருவோம். அம்மா ஏழை பிள்ளை அம்மா இழந்தவர்க்கு வாழனே இருக்கையம் பிரததப்பா உத்திராட்சி மேடை அம்மை பிரததப்பா மருந்துவாய் உள்ளவர் ஆயிரம் கந்தாங்கி அபிநக சிந்தாமணி. ஓம் சக்தி தாயை கேட்ட வரத்தை கொடுக்க முடியுமா கொடுக்க முடியாதா? அதாவது அனைத்து மக்களும் இந்த பூஜை மதியம் 12 மணியிலிருந்து கண்டு கழித்து பார்க்கலாம் அப்படின்னு இந்த செங்கமா நகரிலே வளரக்கூடிய அங்காளம்மா ஆலயத்தின் செய்யாத்தங்கடியில வளர்ந்து ஆண்டாண்டு காலமாக வளர்ந்து வரக்கூடிய சாமியே நம்ம கேட்க வரத்தை கொடுக்குமா? நமக்கு மணி வச்ச கொடுக்குமா? நமக்கு கல்யாண பாக்கியம் கொடுக்குமா? கொடுக்குமா? நமக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்குமா? காத்து கருப்பு இருந்தால் ஓடிடுமா? பேய் பிசாசு எண்ணி இருந்தால் ஓடிடுமா? எதிராளி சூனிய பம்பை பண்பில் இருந்தால் அது விலகிடுமா? அப்படின்னு கேட்க வந்துகிறார் பூசாரியா. அப்படியானே? பதில் சொல்லுங்க. இதெல்லாம் இந்த அம்மா இடத்துல வந்து இந்த அம்மா சந்நிதியில வந்து காத்துக்கொண்டு இரவும் பகலுமாக இந்த பூஜைக்கு போய் பார்க்கலாம். அனைத்து காத்து கருப்பு விலகிடும். ஓ சக்தி, அனைத்து பேய் பிசாசியம் விலகிடும். கல்யாணம் ஆகாத பெண்ணுக்கு கல்யாண பாக்கியம் கிடைக்கும். இதெல்லாம் இந்த பிரார்த்தனை செய்து அறுபது வாலிப சங்கமாக பிரார்த்தனை செய்து இந்த பூஜை செய்து இரவு பகலமாக பூஜை செய்து பூசாலையெல்லாம் செய்து ஊர் பொதுமக்களும் வியாபாரிகளும் வியாபாரிகளும் அனைத்து விவசாயிகளும் அனைத்து அதிகாரிகளும் அனைத்து காவல்துறை முகம் அனைத்து மக்களுக்கும் காணிக்கின்ற அனைத்து சாமிக்காக தெளித்து இந்த உற்சவத்தை நடத்தி அனைவரும் நம்ம சேர்ந்து நடத்துறோம். நடத்துறோமா? நடத்தலாம். ஓம் சக்தி. அம்மா கேட்ட வரம் குழந்தை பாக்கியம் கிடைக்குமா? கல்யாணம் ஆகாத பெண், கல்யாணம் ஆகாத பெண், கல்யாணம் ஆகாத பெண். ஓம் சக்தி, சக்தி. அப்படியே மேலே மேலே கையில வாங்கிக்கோங்க. ஓம் சக்தி. இது வரைக்கும் ஓம் பட்டம் திருவு இது வரைக்கும் வந்ததெல்லாம் இன்னும் போது தடங்களாவது தடை ஏற்படுத்தி தாய்த்து கட்டிருக்கியா?
இல்ல. இப்ப இந்த அம்மாவை கிட்ட எதுக்காக வந்தீங்க சொல்லு. நீங்க எவ்வளவு நாள் ஆச்சு, எவ்வளவு வருஷம் ஆச்சு? அம்மா சரி, இது வரைக்கும் தடைப்பட்டு போகல, இனிமேல் பட்டு நடக்குமா? நடந்தே தீரும், கண்டிப்பா நடக்கும். உங்களுக்கு மனசு கேட்ட சொந்த பந்தத்திலே இருக்கு, தாயார் வர்க்கத்திலே இருக்கு, நடத்தி நல்லபடியா நடக்கும்.
எங்களெல்லாம் சேர்த்து அனுப்பிங்க.
என்ன பாக்கியம் நேர்ந்து சொல்லுங்க. யார் ஏது சொல்லுங்க, ஒரே சொல்லுங்க.
குழந்தை
குழந்தை பாக்கியம்.
ஏய்
சுத்தி
ஏய் சிவா, பாப்பா இருக்குது, பாப்பா இருக்கு, இப்படி கூப்பிடு முன்ன.
9 வருஷம் ஆச்சு. உன்னுடைய பேர் இந்த லோகநாயக்கம் சீதாவுக்கும் 9 வருஷம் ஆயிடுச்சு மாங்கல்யம் சுத்தி.
கூப்பிடுறேன், பாப்பா தான் கூப்பிடு.
இது வரைக்கும் நமக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே. நம்ம கோவிலணி செய்யறமே, சாமியணி செய்கிறோமே, தெய்வனை கும்புறேன்னு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் இந்த அம்மனுக்கு என்ன செலுத்துவே?
தங்கச்சி
உன்னால முடிஞ்ச காணிக்கை செலுத்தியா? கண்டிப்பா செலுத்தியா? குழந்தை பாக்கியம் கொடுக்கலாமா? நம்பி செய்யலாமா? இத பூவா கொடுக்கிறிய, தனியா குடுக்கிறிய,
கையில இல்ல. எனக்கு கல்யாணம் ஆகணும்.
இன்னும் ஒரு மாசத்துலயா, 2 மாசத்துலயா, இன்னும் 3 மாசத்துல கருவாக்கி உண்டாக்கி கொடுக்கும். சொல்ற மாதிரி செய்யுங்க. கொஞ்சம் கொஞ்சமா மைனஸ் சாப்பிடுங்க. இத நீங்களே சாமி அறையில வச்சு பூஜை செஞ்சுட்டு வாங்க.
சிவா
எனக்கு கல்யாணம் ஆகணும்.
சிவா,
சாமியா போதும் போங்க.
உனக்கு கை கால் எரிச்சல், உடம்பு எரிச்சல், செவினை கோளாறு, அத்தனை கோளாறுகளை நீக்கி கொடுத்தால் இந்த அம்மாவுக்கு என்ன செய்வேன்?
ஆ
சொல்றேன், பேய் இருந்தாலும் பிசாசு இருந்தாலும் அதெல்லாம் விலகிடணும்.
அப்பா
ஓடி போனீங்க. இல்ல ஒரு ஆள் பெண் குழந்தை வாங்கி இல்லைன்னா பெண்ணை வர சொல்லு, வர சொல்லுங்க. என்னம்மா மருமக வந்து மருமக வரணும், நீ வந்து என்ன பண்றது? யாருக்கு என்ன வரமோ அவங்க தான் வரணும். நீ வந்தாக்கா உன்னுடைய கோயில்ல பிரச்சனை ஆகில் இருக்குது, கொம்பு தும்பு ஏற்பட்டு வீட்டுல படுக்க முடியல, கை கால் எரிச்சல் விடுது, வீட்டை விட்டு ஓடலாமா, நாட்டை விட்டு போடலாமா, இப்படிலாம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சந்தோஷம் கிடையாது. எப்படியெல்லாம் இருக்குது, உடம்பு எரிச்சலா இருக்குது. இதை குணமா கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுங்க. உன்னுடைய வீட்டு வாசப்படியில, முதல் வாசப்படியில முடிங்க. உன்னுடைய கடை அறையில இதெல்லாம் சொல்றதெல்லாம் சொல்லாதீங்க.
தள்ளாத நின்னுங்கம்மா, ஏம்மா அப்படி தள்ளுறீங்க?
உன்னுடைய கடை வாசப்படியில இதை வச்சு சாமி கும்பிடுங்க, நல்லா இருக்கும்.
என்னம்மா உன்னுடைய வீட்டில் 3 வருஷமா 3 மாசமா அல்லல் பட்டு வேதனைப்பட்டு வீட்டை விட்டு வீட்டை விட்டுலாமா, நாட்டை விட்டு போலாமா, இப்படி கூலிக்குன்னு போனாலும் நம்முடைய கஷ்டம் தீரலையே, வரவுக்கு செலவுக்கு பற்றாக்குறையா இருக்குது, பார்க்கிறவங்களா நம்மளை கேலித்தனமா பேசுறாங்களே, இதெல்லாம் எப்படி சரிப்பட்டு போறேன்னு ஒரு சாமி இடத்துல கூட போய் கேட்டு இருக்கீங்க, வாக்குன்னு கேட்டுக்கிறீங்க, குறிப்பிட்டு கேட்டீங்களா? சொன்னது ஒண்ணா? எங்க கேட்கலையா? விபூதி கொடுங்க. என்னம்மா உங்களுடைய பிள்ளை வந்துக்குதா, மருமா வந்துக்கிறாங்களா? அவங்க தான் வரணும். சன்னிதானத்துக்கு மஞ்சள் நீராட்டனுக்கு அவங்க வரணும். யாருக்கு என்ன வர வேணுமோ, குழந்தை பாக்கியமா கல்யாண பாக்கியமா, உன்னுடைய வீட்டில் உள்ள கோளாறும் வீட்டில் உள்ள சிக்கலும் பல பிரச்சனைகளும் வம்பு தும்பு சண்டை சச்சரவுகளும் விலகிடும். இது வீடு நடு வீட்டில் வச்சுக்கணும். நகரு நகரு வாங்கிக்கினே நகரு. என்னம்மா உங்க வீட்டில் வந்துக்கிறாங்களா? ஐயா வரல. உன்னுடைய பேர் அன்பரசன், அவங்களோட மனைவியுடைய பேர் பிரித்திப்பா. உனக்காவுக்குமே டப்பா டக்கா டப்பா இருக்குது. ஒரு நேரம் பேசுங்க, ஒரு நேரம் சண்டை சச்சரவா இருக்குது,
ஏமா தள்ளாத நில்லுங்களாமா?
ஒரு நேரம் பிரச்சனைகள் நடக்குது, இப்படிலாம் இருக்கா இல்லையா?
ஏமா தள்ளுறீங்க இப்படியா?
அதெல்லாம் எப்படி நிவாரணம் ஆகிடும்? இப்போ கூப்பிட்டு பார்த்தேன், வர முடியல. வர மத்தியானத்து அன்னைக்கு நீராட்டு வழக்கு ராத்திரி நேரத்துல பூஜை நடக்கும், அங்க வந்து கேளு. இது வரைக்கும் உன்னுடைய வழிக்கு அவங்க வருவாங்க, அவங்களுடைய வழிக்கு நீ வருவீங்களோ, அங்க என்ன நல்லா சொல்லுவாங்க.
சாமி, அது குழந்தை இல்லை, அது பாருங்க கொஞ்சம் பாப்பாவுக்கு
பழத்தை கொடு, பழத்தை கொடு.
தள்ளினே இருக்கிறாங்களே.
அதாவது சாமி இடத்துல அம்மன் கோவில எந்த கோவிலுக்கு வந்தாலும் 3 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வரணும். அம்மிதான் வந்தாக்கா நான் எப்படி செய்ய முடியும்? எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, 3 அம்மன் கோவிலுக்கு 3 எலுமிச்சம் போனோம். நான் கஷ்டமா இருக்குது, வேதனையா இருக்குது, சிக்கலா இருக்குது, கல்யாணம் ஆகி 3 வருஷமாச்சு, 9 வருஷமாச்சு, குழந்தை பாக்கியம் கிடைக்கலையே, இப்படி ஆணுக்கு பள்ளிக்கு சந்தோஷம் இல்லையே, வீட்டுல கோளாறு இருக்குதா, சேவினை இருக்கிறது நினைக்கிறீங்களே? ஆளுக்கு 3 எலுமிச்சம்பழம் அந்த அம்மனுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தால் தானே சொல்ல முடியும். சொல்லியாகண்ணா உண்மைதான். ஓம் சக்தி. மடியை பிடிக்காதீங்க, கையை பிடிக்கும்.
கையை மட்டும் பிடிங்க.
மடியை பிடிக்காத, கையிலே வாங்கிங்க.
ஒவ்வொருத்தரா வாங்குங்கம்மா.
என்ன குறை உனக்கு? குடும்பத்துல பல பல சிக்கல், பல வேதனைகள், பல வயிற்று வலிகள், பல் எரிச்சல், உடம்பு எரிச்சல், இப்படி எல்லாம் இருக்கா?
இருமா கொஞ்சம். அம்மா இராம்பா.
இல்ல.
எங்க கொஞ்சம் இருங்க கொஞ்சம்.
வேலை வாய்ப்பு கொடுக்கணுமா? நமக்கும் கிடைக்கணுமா? நம்ம வீட்டுக்காருக்கும் நல்லா சந்தோஷமா பேசணுமா?
கொஞ்சம் இருங்கம்மா, நீங்க கொஞ்ச நேரம் கொஞ்சம் இருமா கொஞ்சம்.
வீட்டில குடும்பத்துல ஒற்றுமையா இருக்கணுமா?
நீ நக்கி நக்கி வந்துட்டு பின்னால வந்துரு, நீ லைனா வந்து
குழந்தைங்க நல்லபடியா படிக்க வேணுமா? படிப்புல முன்னேற்றம், கல்வியில முன்னேற்றம். இன்னும் பதவி இன்னும் ஒரு மாசமா 2 மாசத்திலேயே பதவி உயர்ந்து கொடுக்கிற எழுத்து மூலியமா வேலை ஆகிட்டே இருச்சு.
பம்படிக்க விட மாட்டேன்றீங்க.
அந்த பேப்பர் நடக்கும், நடந்தே தீரும். வேலை வாய்ப்பு கண்டிப்பா கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். 2 ஒரு வாக்கா சொல்லிச்சு, உண்மையா தப்பா? ரைட். என்ன உனக்கு எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம் ஆகி? 3 வருஷம்.
வந்துட்டாரா? ஐயா வீட்டார் ஏம்பா சந்தோஷமா இருக்கணும், குடும்பத்துல ஒத்துமையா இருக்கணும். மஞ்சள் நீராடி அம்மன் கோவில்ல, மாரியம்மன் கோவில் இருந்தாலும் சரி, காளியம்மன் கோவில் இருந்தாலும் சரி, ஒரு நாள் அந்த கோயிலை சுற்றி மஞ்சள் நீராடி அந்த பொங்கல் வைத்தோ இல்லை வாழைப்பழம் படைச்சோ அன்னதானம் செய்யுங்க.
ஆயிடுச்சா?
கண்டிப்பா உண்டாக்கி கொடுக்கும். இது வரைக்கும் ஒன்று ஃபெயில் ஆயிடுச்சு.
பேசாதீங்க, கொஞ்சம் இருங்க.
ஃபெயில் ஆயிடுச்சு. சொன்னது உண்மைதானா? சொன்னது உண்மைதானா? அதே மாதிரி ஒரு அம்மன் கோவிலுக்கு ஒரு பொங்கல் வைத்து அந்த இடத்துலயே குழந்தைங்கெல்லாம் வணங்கிட்டு வாங்க. ஒரு 3 வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இன்னும் 3 குழந்தைக்கு உண்டாகும். ஒன்று ஃபெயில் ஆயிடுச்சு, இன்னும் 3 குழந்தைக்கு உண்டு. ஆண் குழந்தை 2, பெண் குழந்தை 1. நல்லபடியாக நடக்கும். உங்களுடைய பேர், உங்களுடைய பேர் இதெல்லாம் உண்டாக்கி கொடுத்தா அந்த அம்மாவுக்கு என்ன செய்யுங்க? படி கைப்பிடி.
கைப்பிடி, கைப்பிடி, கை.
என்ன சொல்ல தாய் கண்ணா, எது கேட்டாலும் உன்னால கொடுக்க முடியாது.
கொஞ்சம் நவுந்து நில்லுங்கம்மான்னு சொல்றேன்.
என்னால முடிஞ்சது அடையாள குறிப்பா இந்த கோயிலுக்கு எடுத்துட்டு வந்த அப்படின்னா அம்மா எது கேட்டாலும் கொடுக்க முடியாது. அது மாதிரி வார்த்தை விடாதீங்க.
என்னால முடிஞ்சது செய்யறேன்னு சொல்லு.
உங்களுடைய கஷ்டமும் அம்மனுடைய கஷ்டத்தை சொல்லி என்னால பொருள் எனக்கு கிடைக்க வேண்டிய புத்திரபாகம் கிடைக்க வேண்டிய என்றால் என்னால முடிஞ்ச புத்திரபாகம் அடையாள குறிப்பா எடுத்து வந்து வைக்கிறேன். பிரார்த்திக்க செய்வியா? கண்டிப்பா தருவேன்.
பெரியவங்களாம் எதுக்கு போறீங்க?
இன்னும் ஒரு மாசமா 2 மாசமா 3
சின்ன குழந்தைங்க தான் குழந்தை வரம் கேட்டு போறாங்க.
கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்க போறாங்க, பெரியவங்களாம் ஏறின்னு போனா என்னம்மா பண்ணுவாங்க?
மாசத்துக்குள்ள உண்டாக்கி கொடுப்பாங்க.
அதுதான் நானும் கேக்குறேன், அததான் நானும் கேக்குறேன்.
ஏமா?
யாருமா எவ்வளவு நாள் ஆச்சு கல்யாணம்?